ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மல்லித்தழையில் சாதம் செய்கிறது எப்படின்னு போட்டிருக்கேன்.
உற்சாக சூழலுக்கு இன்பாக செயல்படக்கூடிய துலாம் ராசியை ஏக்கங்கள் தீர்ந்து ஊக்கங்கள் பெருகக்கூடிய உன்னதமான நாள்.
மல்லித்தழை சாதம் இது செய்கிறதுக்கு தேவையானது வந்து மல்லித்தழை, பச்சை மிளகாய், வெங்காயம். மல்லித்தழையை கொஞ்சம் ஜீரகம் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்குவோம் நைஸாக.
அதாவது கடந்த காலங்களில் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஏக்கப்பட்ட உங்களுக்கு இந்த இன்றைய நாளில் மிகப்பெரிய ஊக்கம் கிடைக்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நடக்காத விஷயங்கள் நடந்தேறக்கூடிய நல்ல நாள்.
தண்ணி விட்டு அடிக்கலாம், தண்ணி விடாமையும் நீங்கள் அடித்து வச்சுக்கோங்க. நான் தண்ணி ஊற்றி தான் அடித்து வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய நேர்மையான ஆசைகளும் நேர்மையான ஒரு சில விஷயங்களும் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் சந்திக்கும்.
அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும்.
இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பச்சை மிளகா, வெங்காயம், அதையும் சேர்த்துக்கோங்க.
புதிய திட்டங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். உங்களுக்கு அன்பளிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தங்கம் சம்பந்தப்பட்டது, வைரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அன்பளிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும்.
பாருங்கள், நல்லா செவந்து வருது. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தான் போடணும், பச்சையாக இல்லைன்னா பச்சை வாசம் வீசும்.
அற்புதமான உன்னத நாளில் தினம் வரும் நேரத்தில் சிவன் கூட ஒதுங்கு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது.
நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு பிரம்ம யோகீஸ்வரர் தெய்வத்தை, வழிபாட்டு தெய்வமும் வந்து அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சிவ ஏ.
வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகணும். கொத்தமல்லி சட்னி ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்லா குளிர்ச்சியையும் கொடுக்கும்.
யோகம் ராஜ யோகம் நிகழ்த்தும் புதிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
கொத்தமல்லி அடிக்கடி நம்ம சட்னிலையும் சேர்த்துக்கணும். இது மாதிரி சாதமும் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தவங்க சட்னி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடும். பாருங்கள், நான் அரைச்சி வச்ச கொத்தமல்லியை வெங்காயம் வதங்கினோன்னே தூக்கி அதில் கலந்துடுறேன். கலந்து நல்லா கிண்டி விட்றேன். அந்த தண்ணி நல்லா வற்றி பிரிஞ்சு வர்ற வரையும் நீங்கள் வற்ற விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் சேர்க்குறீங்களோ அவ்வளோ சாதத்துக்கு தகுந்தாப்புல கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நான் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி சாதம் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, கொத்தமல்லியும் நல்லா வத்திருச்சு. இப்போ சாதத்தை நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவுக்கு சாதம் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் செம சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.